Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலக்கீரை பருப்பு குழம்பும் வாழைக்காய் வறுவலும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாலக்கீரை பருப்பு பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இது கூட வேற ஏதாவது பருப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு, மைசூர் டால், இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்புல எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துட்டு இப்போ இதில் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இது வந்து சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா 2லேருந்து ஒரு 3 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப சேர்த்துட்டு இப்போ இதில் பாலக்கீரையை நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு அதையுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காய பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடயே நம்ம வந்து சாம்பார் பொடி இருக்கு இல்லையா, அது கூட நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடியுமே ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு குக்கரை நல்லா மூடி வச்சிருங்க. இப்போ இது கூட நீங்கள் கொஞ்சமாக ஜீரகம், அப்புறம் வந்து கொஞ்சம் 2 பூண்டு பல்லு கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அது சேர்க்கலை. இப்போ குக்கர் மூடிட்டு நல்லா விசில் வச்சு நான் எடுத்துக்கிறேன். அது ரெடி ஆகிட்டு இருக்கிற டைமில் இப்போ வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கட் பண்ணி வச்சிருக்கிற வாழைக்காவை தண்ணியில் கழுவி போடுவோம் இல்லையா, அந்த தண்ணியே போதும். அதிகமாக இதில் வந்து தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ வாழைக்காவை சேர்த்ததுக்கு அப்புறமா லைட்டாக இந்த மாதிரி எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கணும். அப்போதான் உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும், அது சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். உப்பு, மசாலா பொடி வந்து சேர்த்துக்குவோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதில் கொஞ்சமாக தனியா பவுடரும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர், மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சம் கலர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சப்போஸ் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஜீரக பொடியெல்லாம் இருக்கு இல்லையா, பவுடராக கிடைக்கும். ஸோ அது இருந்தால் கூட நீங்கள் கொஞ்சமாக ஜீரகத்தூளுமே சேர்த்துக்கோங்க. இப்போ நான் காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சமாக இருந்துச்சு, ஸோ அது கலருக்காக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு மூடி போட்டுட்டு நல்லா சிம் பண்ணி வச்சுருங்க. இது சீக்கிரமாகவே வெந்துடும். ஏன்னா வாழைக்காய் உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, உங்களுக்கு 2 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வாழைக்காய் நல்லா வெந்துடும். ஆனால் நம்ம சிம் பண்ணியே வச்சிடணும், அப்போ தான் அது உடையாமல் இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் பார்க்கும்போதே தெரியும் ஓரளவுக்கு எண்ணெய் இருக்கணும். இது பத்தலை அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சமாக நம்ம எண்ணெய் கூட தாராளமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிருங்க. இது நல்லா வேகட்டும்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா வாழைக்காய் நல்லா வெந்து இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இப்படியே வந்து வச்சிருக்கணும். நல்லா அப்போ தான் கொஞ்சம் மேலெல்லாம் லைட்டாக கிறிஸ்பி ஆகும். அந்த சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அந்த பருப்பு சாதம் இந்த மாதிரி ரசம் சாதத்துக்கெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் கிறிஸ்பியாக செஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்ச நேரம் சிம்மில் இருக்கட்டும். நம்ம ஆல்ரெடி பருப்பு கீரைலாம் வந்து குக்கரில் வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பருப்பும் கீரையும் ரொம்பவே நல்லாவே வெந்து வந்துருச்சு. ஸோ இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. முடிஞ்சால் மத்து இருந்துச்சு அப்படின்னா மத்து வச்சு நீங்கள் கடைஞ்சிங்க அப்படின்னா அந்த கீரையும் பருப்பும் நல்லாவே உங்களுக்கு மிக்ஸ் ஆகும். நம்ம கரண்டி வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த அளவுக்கு வராது. ஸோ இப்போ இதில் கொஞ்சமாக புளி தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணி சேர்த்துட்டு இப்போ அதையும் நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆந்திரா ஸ்டைலில் palakura Pappu அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் நம்ம இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு, கல் உப்பு அப்படிங்கிறனால நான் ஃபர்ஸ்ட்ல வந்து சேர்த்துட்டேன். இது கொஞ்சம் கரையிறதுக்கு டைம் ஆகும் இல்லையா, அதனால எப்பயுமே கீரைலாம் வேக வைக்கிறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்ல வந்து உப்பு வந்து சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ அதனால நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் முடிஞ்சால் மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க. அப்போ இன்னுமே நல்லா உங்களுக்கு ரெண்டுமே சேர்ந்து நல்லா பிளெண்ட் ஆகும். ஸோ இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சிருக்கிறேன். இதில் கொஞ்சம் கடுகு, அப்புறம் வந்து கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டே ரெண்டு வெந்தயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் நல்லா சாப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்ற பட்சத்தில் பெரிய வெங்காயம் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். முடிஞ்சால் காஞ்ச மிளகா இருந்துச்சு அப்படின்னா எப்பயுமே கீரைக்கு காஞ்ச மிளகா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால காஞ்ச மிளகா இருந்துச்சு அப்படின்னா ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ என்கிட்ட காஞ்ச மிளகா இல்லை அப்படிங்கனால ஒரே ஒரு பச்சை மிளகா ஒரு டேஸ்ட்டுக்காக வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். பூண்டு இருந்தால் கூட லைட்டாக ரெண்டு பூண்டு பல்ல கூட தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ என்கிட்ட காஞ்ச மிளகா இல்லை அப்படிங்கனால சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்கு இல்லையா, அது கொஞ்சமாக சேர்த்துட்டு அந்த ஒரு வாசனைக்காக இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பருப்பை வந்து சேர்த்துக்குவோம். அந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்ல தாளிப்பு வந்து நல்லா ப்ரௌன் ஆகிடணும். ஸோ இப்போ வந்து பருப்பெல்லாம் சேர்த்து நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டான ஆந்திரா ஸ்டைலில் palakura Pappu வந்து ரெடி. இப்போ வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா உங்களுக்கு எண்ணெய் தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா ட்ரையாக வந்துருச்சு. ஸோ அந்த வாழைக்காவும் நல்லா வெந்துருச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டைமில் சாப் பண்ண கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை இருந்தால் அதுவுமே ரெண்டே ரெண்டு நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான டேஸ்டான வாழைக்காய் வறுவலும் பாலக்கூரை பப்பும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூடயும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணியும் விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.